சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்ற பாண்டியனார் மக்கள் இயக்கத்தின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அரசியல் விழிப்புணர்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இடத்திற்கு வந்தவுடனேயே எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருந்தது. பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள் கண்ட கனவை இந்த இடத்திலே இருந்த நம்முடைய இளம் பிள்ளைகள் நிறைவேற்றினார்கள். சிலம்பக்கலையை உங்கள் முன்னால் விளையாடி அந்த கலையினுடைய சிறப்பை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக விளையாடினார்கள். பாண்டியனார் அவர்களும் ஒரு காலத்தில் நம்முடைய நாடார் சமுதாய மக்கள், நாடார் சமுதாய பெண் பிள்ளைகள், பெண்கள் முற்போக்கு சிந்தனை அடைய வேண்டும், முன்னேற வேண்டும், பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும், பெண்கள் பொது வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டில் மிகப்பெரிய அளவில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை செய்தார்கள். நாடார்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் சென்று நாடார்கள் சமுதாய மத்திய மக்களை ஒன்று கூட்டி சமுதாய மக்களிடத்திலே சமுதாயத்தை பற்றியான விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். அப்படி விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டில் லிங்கம்பட்டிக்கு பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டிலே லிங்கம்பட்டிக்கு வருகை தந்து பேசியிருக்கின்றார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே நான் இந்த கிராமத்திற்கு வந்திருக்கின்றேன். அன்றைக்கு இருந்தது போலதான் நீங்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் கல்வியிலே முன்னேற வேண்டும், தொழிலிலே முன்னேற வேண்டும் என்று சொல்லி அங்கு இருந்த மக்களை ஒன்றாக அழைத்து பேசியிருக்கின்றார்கள். அன்றைய தினத்திலே மாலை ஏழு மணி அளவில் இந்த கோவில்பட்டி மாநகரிலே எஸ் எஸ் டி ரத்னசாமி நாடார் அவர்களுடைய தலைமையில் முதன் முதலாக நம்முடைய நாடார் சமுதாயத்தின் சார்பில் தொடங்கப்பட்ட தொடக்கப்பள்ளியினுடைய ஆண்டு விழாவிலும் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆண்டு விழாவிலே இரண்டு பிரிவுகளாக முதன் முதலாக வரவேற்பு கொடுத்திருக்கின்றார்கள். இளைஞர் நாடார் வாலிபர் சங்கம் என்றும் நாடார் சமுதாயம் என்றும் வரவேற்பு கொடுத்த நேரத்திலே சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள் அவர்களையெல்லாம் ஒன்றாக அழைத்து, நீங்கள் எல்லாம் ஒன்றாக இருந்து சேவை செய்ய வேண்டும், ஒன்றாக இருந்து சமுதாய பணிவை செய்ய வேண்டும் என்று மக்களை ஒன்றுபடுத்தியிருக்கின்றார்கள். அந்த பாண்டியனார் கண்ட கனவை இன்றைக்கு இந்த கோவில்பட்டி மாநகரிலே, தூத்துக்குடி மாவட்டத்திலே பாண்டியனார் மக்கள் இயக்கம் என்று தொடங்கி இந்த தொடங்கத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய இனிய நண்பர் அண்ணன் சீனி நாடார் அவர்கள் இன்றைக்கு மாவட்டங்கள் முழுவதும் கிராமங்கள் முழுவதும் பாண்டியனார் செய்த சேவையை இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அரசியல் விழிப்புணர்வு நமக்கு தேவை. எதற்காக அரசியல் விழிப்புணர்வு தேவை? நாடார் சமுதாயத்தில் இருந்த அரசியல் தலைவர்கள் செய்யாத சாதனைகளே கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பெயரை உச்சரிக்காமல் இன்றைக்கு இந்திய அரசியலில் யாரும் செய்ய முடியாது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பெயரை உச்சரிக்காமல் தமிழகத்தில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. பெருந்தலைவர் காமராஜரை பெயரை உச்சரிக்காமல் இன்றைக்கு கிராமங்களிலோ நகரங்களிலோ எங்கும் அரசியல் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை உருவாக்கி தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஆனால் இன்றைக்கு அவருடைய பெயரையும் புகழையும் அழிக்க வேண்டும், அவரை பெயரை இன்னும் வரும் தலைமுறை சொல்லக்கூடாது என்றெல்லாம் இன்றைக்கு கனவு கண்டு அவருடைய பெயரையும் திட்டங்களையும் இன்றைக்கு அழிக்க நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் மகளிர் உதவித்தொகை திட்டம் வாங்கி கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த திட்டம் காமராஜருடைய ஆட்சி காலத்தில் முதியோர் உதவித்தொகை திட்டம் என்று அறிவிக்கப்பட்டு அந்த முதியோர்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த திட்டத்திலிருந்து பிறந்ததுதான் நீங்கள் இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் இன்றைக்கு வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள். தமிழகத்திலே எந்த ஒரு திட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, காமராஜருக்கு காமராஜர் கொண்டு வந்த திட்டத்தை தான் நீங்கள் கொண்டு வர முடியுமே ஒழிய புதியதொரு திட்டத்தை யாருமே நீங்கள் இன்றைக்கு உருவாக்கி விட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. நாடார்களுடைய அரசியல் விழிப்புணர்வை ஏன் இன்றைக்கு இந்த பாண்டியனார் மக்கள் இயக்கம் அண்ணன் சீனி நாடார் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள்? ஒரு காலத்திலும் சரி இன்றையும் சரி நாடார் சமுதாய மக்களை அரசியலிலே வளரவிடாமல் நாடார்கள் எங்கெல்லாம் போட்டியிடுகின்ற வெற்றி பெறுகின்றார்களோ அந்த தொகுதியெல்லாம் தொகுதி சீரமைப்பு என்ற பெயரிலும் கூட ஒரு காலத்தில் நம்முடைய தொகுதியெல்லாம் புடுங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சாத்தான்குளம் தொகுதி, சேர்மாதவ தொகுதி, இந்த ரெண்டு தொகுதியுமே நம்முடைய திரு நாடார் சமுதாய தலைவர்கள் மட்டும்தான் நின்று வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதி. இந்த இரண்டு தொகுதியுமே அன்றைக்கு தொகுதி சீரமைப்பு என்ற பெயரிலே இந்த இரண்டு தொகுதிகளும் இன்றைக்கு நம்மிடத்திலே இல்லை. சாத்தான்குளம் தொகுதியை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் சீபா ஆதித்தனார் அவர்கள், குமரியானந்தன் அவர்கள், கே பி கந்தசாமி அவர்கள், இன்னும் ஏனைய எத்தனையோ பல தலைவர்கள், கே டி கோசல்ராம் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் அந்த தொகுதியில் நின்று வெற்றி பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தொகுதியாக இருந்தது.
இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் அவைத்தலைவர்களும் அங்கிருக்கின்ற அதிகாரிகளும் தமிழிலே பேசுகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு மிகவும் காரணமாக இருந்தவர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள். அவர்கள்தான் ஆங்கிலத்தில் இருந்த சட்டமன்ற வடிவத்தை தமிழிலே வடிவமைத்து கொடுத்தவர், தமிழிலே மொழிபெயர்த்து கொடுத்தவர். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க மனிதர்களெல்லாம் நின்ற அந்த சட்டமன்ற தொகுதி இன்றைக்கு காணாமல் போய்விட்டது. நீங்கள் இது போன்றுதான் இன்றைக்கு சேர்மாதேவி தொகுதியும். சேர்மாதேவி தொகுதியிலே நின்று வெற்றி பெற்ற ஐயா பி ஹெச் பாண்டியன் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சாதனையெல்லாம் சட்டமன்றத்திலே செய்த மிகப்பெரிய ஒரு சாதனையாளர். தமிழக வரலாற்றிலே ஒரு சபாநாயகர் இந்திய நம்முடைய சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை சட்டமன்றத்திலே அந்த கோட்டையிலே கொடியேற்றிய பெருமை உண்டு என்று சொன்னால் அது பி ஹெச் பாண்டியன் அவர்களுக்குத்தான் உண்டு. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தொகுதிகள் எல்லாம் இன்றைக்கு காணாமல் போய்விட்டது. எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இன்றைக்கு கிராமங்களிலே அரசு அதிகாரிடத்திலே கொடுக்கின்ற எந்த திட்டங்களையும் யாரும் இன்றைக்கு கண்டுகொள்வதில்லை என்று சொல்லி. உண்மைதான். நாடார்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் இன்றைக்கு அரசியலில் நம்மெல்லாம் வீழ்ச்சியுற செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் எதை செய்து கொண்டாலும் சரி, எந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்தாலும் சரி, அதை யாரும் இன்றைக்கு கண்டுகொள்வதில்லை. நீங்கள் உதாரணமாக தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு காமராஜர் அவர்களை பேசிய, காமராஜரை இழிவாக பேசிய முத்தாரை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாடெங்கும் ஆர்ப்பாட்டம் செய்தோம். என்ன நடந்தது? ஒன்றுமே நடக்கவில்லை. இது போன்றுதான் இன்றைக்கு அரசியல் இருக்கின்றவர்கள் கிராமங்களில் நம்முடைய மக்கள் எந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்தாலும் செய்து கொடுப்பதில்லை. ஆனால் அந்த செய்யக்கூடிய ஒரு சக்தி இன்றைக்கு உங்களிடத்தில் இருக்கின்றது. ஒரு சட்டமன்ற உறுப்பினரிடத்தில் இல்லாத ஒரு தகுதி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரிடத்தில் இல்லாத ஒரு தகுதி இன்றைக்கு உங்கள் கையிலும் இருக்கின்றது, உங்கள் ஊரிலும் இருக்கின்றது. அதற்காகத்தான் அண்ணன் சீனி நாடார் அவர்கள் இன்றைக்கு உங்களை அழைத்து அரசியலிலே நீங்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். உங்கள் ஊரில் இருக்கின்ற ஒவ்வொரு வார்டும் தான் மிகப்பெரிய ஒரு சக்தி. உங்கள் ஊரில் இருக்கின்ற ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்தும் தான் மிகப்பெரிய சக்தி. உங்கள் ஊரில் இருக்கின்ற நகராட்சியும் பேரூராட்சியும் தான் மிகப்பெரிய சக்தி. நீங்கள் எம்எல்ஏ ஆக வேண்டும், எம்பி ஆக வேண்டும் என்று கனவு காண்பதை விட உங்கள் ஊரில் இருக்கின்ற ஒரு வார்டு உறுப்பினராக வேண்டும் என்று முதலிலே கனவு காணுங்கள். நீங்கள் யாரிடத்திலும் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செய்யாத ஒரு செயலை ஒரு வார்டு உறுப்பினரால் செய்ய முடியும். அந்த தகுதியை உருவாக்குகின்ற தகுதி உங்களிடத்திலே இருக்கின்றது.
நீங்கள் ஐநூறு குடும்பம் நாடார் இருந்தால், அஞ்சு குடும்பம் இன்னொரு சமுதாயத்தவர்கள் இருந்தால், நீங்கள் பத்து பிரிவாக நின்று போட்டியிடுகின்றீர்கள். அவர் ஒற்றுமையாக ஒரே ஒரு மனிதர் போட்டியிட்டு வெற்றி பெற்று விடுகின்றார்கள். இன்றைக்கு கிராமங்களிலே இன்றைக்கு இது போன்ற செயல்கள் தான் இன்றைக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாடார்களுடைய அரசியல் என்பது இன்றைக்கு நேற்றல்ல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு நாடார்களுடைய அரசியல் மிகப்பெரிய அளவில் அழிக்கப்பட்டது. இந்த சமுதாயத்திற்கு ம.பொ.சி அவர்களை போன்று ஒரு மனிதன் இன்றைக்கு சேவை செய்ததாக தமிழக வரலாற்றில் யாரும் சொல்லிவிட முடியாது. இன்றைக்கு நாமெல்லாம் இன்றைக்கு எனக்கு முன்பாக பேசிய ஒரு தம்பி சொன்னார்கள், நீங்கள் இந்தி படிக்க வேண்டும், பிற மொழிகளையெல்லாம் படிக்க வேண்டும் என்று சொல்லி. அதைவிட ஒரு சிறப்பு, நீங்கள் அவர் சொன்னது கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனாலும் கூட இன்றைக்கு நாமெல்லாம் தமிழர்கள், நம்முடைய நாடு தமிழ்நாடு என்று இன்றைக்கு பெயரோடு புகழோடு விளங்கி கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர் சிலம்பு செல்வர் ஐயா ம.பொ.சி அவர்கள். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட நீங்கள் பொங்கல் திருநாளை கொண்டாடி இருக்கின்றீர்கள். இந்த பொங்கல் திருநாளை தமிழர்களாகிய நாம் தமிழர் திருநாளாக, பொங்கல் திருநாளாக ஒரு வார காலம் மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அந்த நாளை குறித்து வைத்து சென்றவர் ம.பொ.சி என்ற ஒரு நாடார் தான் என்பதை சொல்லிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் பதினான்காம் தேதி தை முதல் நாள் அன்று ம.பொ.சி அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் ஒன்றாக அழைத்து, நாம் ஏற்கனவே தனி தமிழ்நாடு வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாடெங்கும் வாழுகின்ற தமிழர்களை ஒன்றுபடுத்த வேண்டும். தமிழர்கள் ஒன்றாக இருக்கின்றார்கள், ஒன்றாக போராடுவார்கள் என்பதை பிறர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த நாம் அனைவரும் இந்த நாளை தமிழர் திருநாளாக ஒரு வார காலம் ஒற்றுமையாக எந்த நாட்டில், எந்த ஊரில், எந்த மாநிலத்தில் வாழ்ந்தாலும் கொண்டாட வேண்டும் என்று நாட்களை குறித்து முதன் முதலில் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அருகே இருக்கின்ற ஆர்மோனியக்கார தெரு என்று சொல்லப்படுகின்ற அந்த தெருவில் இருக்கின்ற கோகலே மண்டபத்தில்தான் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டிலே தமிழர் திருநாள் கொண்டாடப்பட்டது. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டும் சென்னையில் இருக்கின்ற ஜெயின் மேரிஸ் கல்லூரியில் தமிழர் திருநாள் கொண்டாடப்பட்டது. அதன் பிறகுதான் இன்றைக்கு நாம் தொடர்ந்து இந்த தமிழர் திருநாளை கொண்டாடுகின்றோம். எதற்காக இதை சொன்னேன் என்று சொன்னால், இங்கேதான் ஒரு வரலாற்று அழிப்பை தொடங்கியிருக்கின்றார்கள். எந்த நாடார் சமுதாய மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நாடார் சமுதாய தலைவர் ஆரம்பித்த அந்த தமிழர் திருநாள் என்று சொல்லப்பட்ட அந்த நாளை இன்றைக்கு திராவிட திருநாள் என்று சொல்ல வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று அழிப்பு என்பதைத்தான் நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதே போல இன்றைக்கு ஆபிரகாம் பண்டிதர் என்ற ஒரு மனிதர் இருந்தார். இன்றைக்கு நீங்கள் பொங்கலுக்கு வைத்திருக்கின்ற அந்த கரும்பை எல்லாம் கண்டுபிடித்தவர் அவர்தான். கிட்டத்தட்ட ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலே பல்வேறு பதக்கங்களையும் பட்டங்களையும் பெற்றவர் அந்த ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள். அப்படிப்பட்ட மாமனிதர்களெல்லாம் இந்த சமுதாயத்தில் பிறந்து இந்த சமுதாய மக்களிடத்திலே தங்களை நிரூபித்துக் கொள்கின்ற அளவில் மிகப்பெரிய வரலாற்று சாதனைகளை எல்லாம் படைத்திருக்கின்றார்கள். கிராமங்களில் இருக்கின்ற நாம் எப்படி இன்றைக்கு அரசியலிலே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமோ, அரசியலிலே முன்னுக்கு வர வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமோ, அதே போல நம்முடைய சமுதாயத்தினுடைய வரலாறுகளையும் நீங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். யாரோடு பழக வேண்டும், யாரோடு பழகக்கூடாது, எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதையும் இன்றைக்கு நீங்கள் பிள்ளைகளிடத்திலே சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலையில் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நம்முடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எண்பது மார்க் எடுக்கும், வேலைக்கு போகாது. நாற்பது மார்க் எடுத்தால் சில பிள்ளைகள் வேலைக்கு போயிடும். அந்த பிள்ளைகளோட நம்ம பிள்ளைகள் பழகியது என்று சொன்னால் அவனும் நாற்பது மார்க்கு, இதுவும் நாற்பது மார்க்கு, அவன் அரசாங்க வேலைக்கு போயிடுவான், நம்ம பிள்ளை வீட்டில் தான் இருக்கும். ஆனால் நாம் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம். செல்லுகின்ற ஊரெல்லாம் நாம் யாரோடு பழக வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்பதை நம்முடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். காலத்தின் சூழ்நிலை கருதி, ஏன்னா எனக்கு பின்னாடி நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. அதனால் காமராஜரை எதிர்ப்பவனை நாம் எதிர்ப்போம், காமராஜர் பெயரை அழிக்க நினைப்பவனை நாம் அழிப்போம், நாடார்களுக்கான அரசியலை நாம் ஏற்படுத்துவோம். பாண்டியனார் மக்கள் இயக்கம் இன்றைக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதைத்தான் ஒரு காலகட்டத்தில் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள் நாடெங்கும் சென்று, ஊரெங்கும் சென்று, கிராமம் கிராமமாக சென்று, என் மக்களே நீங்கள் அரசியலிலே விழிப்புணர்வு பெறுங்கள், சமுதாயத்திலே விழிப்புணர்வு பெறுங்கள், பெண்கள் அரசியலுக்கு வாருங்கள், பெண்கள் படியுங்கள் என்று சொல்லலாம் சொல்லி நாடெங்கும் சென்று அந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டார்கள். அந்த பாண்டியனாருடைய பெயரை தாங்கி நிற்கின்ற இந்த பாண்டியனார் மக்கள் இயக்கம் அவருடைய வழியில் இன்றைக்கு கிராமம் கிராமமாக சென்று அண்ணன் சீனி நாடார் அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் சரி, அதனை தொடர்ந்து வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலும் சரி, அண்ணன் அவர்கள் எதை சொல்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருப்பார்கள், உங்கள் நீங்களும் பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஏனென்றால் நம்முடைய சமுதாய மக்களை நசுக்க வேண்டும், அரசியலை விழிப்புணர்வு ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக பல பேர் பல திட்டங்களை தீட்டி நமக்குள் பல பிரிவினைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிரிவினைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நாம் என்றும் நாடார்களாக ஒன்று சேர்வோம். நன்றி, வணக்கம்.
அண்ணன் லூர்து நாடார் அவர்களுக்கு நன்றி.